சார், தஞ்சாவூர் மாவட்டம் papanasam தாலுகா ராஜகிரி காமராஜர் சொல்றேன். நாங்க காலங்காலமா அந்த ஊர்ல 30 வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு 3 தலைமுறையா நாங்க இங்க குடியிருக்கோம். எங்க தாத்தா காலம், எங்க அப்பா காலம், இப்ப எங்க காலத்திலயும் இருக்கோம். காலங்காலமா ஒரே வீட்டுல 4 குடும்பங்களா வசிக்கிறோம். இதுவரையும் மனு கொடுத்து எல்லார்ட்டையும் மனு கொடுத்துருக்கோம். எங்களுக்கு இலவச வீட்டு மனை வேண்டி கலெக்டர்கிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாருக்கிட்டையும் கொடுத்துருக்கிறோம். மனு கொடுத்ததுக்கான எந்த பதிலும் எங்களுக்கு வரல. மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்க 5 வருஷம் 5 வருஷம் ஓட்டு போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஓட்டு போட்டு எங்களுக்குள்ள உரிமை எதுவுமே கிடைக்கவும் இல்லை, இதுவரையும் கிடைக்கல. இத்தனை வருஷமா ஆண்டுட்டோம். இனிமே எங்க காலத்துக்கு அப்புறமும் எங்க குழந்தைங்களும் வீட்டு பணம் வேணுங்கிறதுக்காக எல்லாருமே ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கோம். இந்த எலெக்ஷனை புறக்கணிக்கிறோம். இந்த எலெக்ஷனை புறக்கணிச்சதுக்கு அப்புறமாவது எங்களுக்கு ஒரு விடுகாலம் வருமானம் நாங்க தீர்வு காண முடியுமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களோட ஜனநாயக கடமை செய்யறதுக்காக நாங்க ரொம்ப ஆர்வமா இருக்கோம். இத்தனை வருஷமா ஓட்டு போட்டோம், இந்த வருஷமும் நாங்க ஓட்டு போடாம இருக்க மாட்டோம். எங்களுக்கு இதை விட்டா வேற வழி இல்லை. நாங்களும் எவ்வளவோ இதுக்காக முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். எந்த முயற்சியும் எங்களுக்கு நடக்கல. அதனால இப்ப நாங்க வந்து எல்லாருமே ஊர் மக்கள் பொதுவா சேர்ந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்கோம். எங்களுக்கு ஒரு விடிவு காலம் வர வரையும் நாங்க இங்க காத்துக்கிட்டு இருப்போம். இந்த இங்கே தான் இருப்போம். ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்னா தான் இருப்போம், காத்துக்கிட்டு இருப்போம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து பேசும் வரை நாங்க இங்க காத்துக்கிட்டு இருப்போம்.
இது வரையும் அதிகாரி வந்தாங்களா?
இதுவரையும் யாரும் வரல சார்.